ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மாங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு மாங்காவை நறுக்கி போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெய் ஊற்றி தான் வதக்கணும். கடுகு, வெந்தயம், வரமிளகா மூணையும் எண்ணெய் விடாமல் நல்லா வறுத்து பொடி பண்ணி அதில் போட்டு நல்லா கிளறி உப்பும் போட்டு கிளறிக்கோங்க. உப்பு வந்து குழம்புக்கு போட்ட மாதிரி அளவாக போடுங்க. ஊறுகாய்க்கு போடுற மாதிரி நிறையலாம் போடாதீங்க. நிறைய உப்புலாம் சேர்க்கக்கூடாது. அளவான உப்பு, அளவான காரம் போட்டு நல்லா தண்ணியே இருக்கக்கூடாது, எண்ணெய் மட்டும்தான் இருக்கணும். நல்லா அளவாக எண்ணெய் ஊற்றினாலே போதும், நிறையலாம் ஊற்ற வேண்டாம். அப்படியே வதக்கி எடுத்துருங்க, நல்லா வெந்துடும் அந்த வதக்குறதுலே. இதுதான் எங்கள் வீட்டு மத்தியானம் லஞ்சு. பாருங்க, மாங்காய் ஊறுகாய் உடனடியாக செஞ்சாச்சு, ஆம்லேட்டு. சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். புடலங்காய் கூட்டு தான் செஞ்சுருக்கிறேன், தயிர்.